CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனையை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீட்டு மனை பக்கத்தில் நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே பெரிய பெரிய பங்களா வீடு தான் கட்டியிருக்காங்க. அந்த பங்களாவை சுற்றிலும் வீடு தான் உங்களுக்கு, எல்லா பக்க திசையிலையும் வீடு தான் இருக்குது. நல்ல வீட்டு மனை இது உங்களுக்கு. நம்ம CHRIS LAND PROMOTERில் போடக்கூடியது எல்லாமே இரண்டு பக்கம் பாதை, கார்னர் பிளாட்டு, நல்ல உடனே வீடு கட்டுற மாதிரி பார்த்து தான் நம்ம போடுறோம். இப்போ இந்த இன்றைக்கி நம்ம இப்போ வீடியோ பார்க்குற வீட்டு மனையும் உங்களுக்கு ரெண்டு பக்கம் கிழக்கு பக்கமும் பாதை இருக்குது, மேற்கு பக்கமும் பாதை இருக்குது. பாதை உங்களுக்கு 10 அடி பாதை, ரெண்டு பக்கம் 10 அடி பாதை. இந்த பெரிய பெரிய வீட்டுக்கும் 10 அடி பாதை தான், பாதையில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் 10 அடி பாதையில் தான் இந்த பெரிய வீடு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 100 அடியில் இருக்குது. மெயின் ரோடு, பெரிய ரோடு, 25 அடி தார் சாலையிலேருந்து உங்களுக்கு கரெக்டாக ஒரு 100 அடியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் பகுதியை சொல்லும்போது பிள்ளையார்புரம், அது பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு வரோம். பிள்ளையார்புரத்துலேருந்து நேராக வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு சென்ட் 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 4 சென்ட் 600 லிங்க்ஸ் இருக்குது. 4.5 சென்ட் கொஞ்சம் கூட இருக்குது இந்த லேண்டு. நம்ம கிழக்கு திசையை பார்த்து வீடு போடணும்னாலும் போட்டுக்கலாம், மேற்கு பார்த்து நம்ம போடணும்னாலும் போட்டுக்கலாம். வீட்டு பக்கத்திலே நமக்கு வீடு தான் இருக்குது. இந்த மனைக்கு பக்கத்திலே வீடு தான் அமைஞ்சிருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். ஒரு நல்ல லேண்டு வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு சார் உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தருவாங்க. நம்ம நன்றி. நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் CHRIS LAND PROMOTER நன்றி, வணக்கம்.
எவ்வளோ எவ்வளோ சேர்த்து முடியுமோ அது எல்லாத்தையும்.